வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், மனக்கண்ணாடி. இந்த நிகழ்ச்சியில் நாட்டில் நடப்பவைகள், பத்திரிகைகள் வரும் செய்திகள் மற்றும் என் கண்ணில் பட்டவைகள், என் மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை பற்றி பார்ப்போம். முதல்ல இந்த நீட் விஷயம். ஒவ்வொரு ஆண்டும் நீட்டு தேர்வு ரிசல்ட் அனௌன்ஸ் செய்யும் போது அதனால் சில பா மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள், தற்கொலை வரைக்கும் சிலர் போகிறார்கள். எல்லோரும் அதை பற்றி பேசுவார்கள். அதை பிறகு அதை பற்றி யாரும் கண்டுக்கிற மாதிரி தெரியறதில்லை. நீட்டு தேர்வுக்கு விலக்கு வேண்டும் என்று சில கோரிக்கைகள் எழுந்தன. அதுபடி தமிழக அரசும் அதற்கான முயற்சியில் இறங்கினார்கள். ஆனால் அது வந்து சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெறவில்லை. ஆகவே ஸ்டில் அந்த நீட் எக்ஸாமுங்கிறது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த வருஷம் என்னன்னா, இந்த விஷயத்துல வந்து சில குழப்பங்கள், சாதாரணமாகவே நீட்டில் வந்து சில முறைகேடுகள் வந்து நிறைய நடக்குது. இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் அதிகமான முறைகேடுகள் இருப்பதாக வெளிவந்திருக்கிறது. அதுதான், அதை பற்றி தான் ரெண்டு வார்த்தை நான் பேசணும்னு விருப்பப்படுறேன். முதல்ல பார்த்தோன்னா, நீட்டு ஒரு டோட்டல் மார்க் வந்து எழுநூற்றி இருபது, சரியா? அதில் இந்த வாட்டி கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பேர் வந்து முதல் மார்க் வாங்கியிருக்காங்க. அதில் ஏழு பேர் அடுத்தடுத்த சீரியல் நம்பர், அதாவது கிட்டத்தட்ட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உட்காந்துட்டு இருந்தவங்க, இவங்க எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு முறைகேடு நடந்திருக்குமான்ற ஒரு சந்தேகம் அதில் ஒன்று வருது, நம்பர் ஒன். நம்பர் டூ பார்த்தோம்னா, முதல் ரேங்க்குக்கும் ரெண்டாவது ரேங்க்குக்கும் ரெண்டு முதல் மார்க்கு முதல் மார்க் வாங்கினவங்க வந்து செவன் டுவெண்ட்டினா, அடுத்த வாங்கினவங்க வந்து ஏதாவது ஒரு கேள்வியாவது தப்பாக ஆன்சர் பண்ணியிருக்கணும். ஒரு கேள்வி தப்பாக பண்ணால் கூட நெகட்டிவ் மார்க் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எழுநூற்றி பதினஞ்சு மார்க்கு தான் அவர் வாங்கியிருக்க முடியும் ரெண்டாவது வந்தவர். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்தவங்க, அதாவது ஒரு மினிமம் ஒரு கேள்வியாவது தப்பாக பண்ணியிருந்தா தான் அவர் வந்து ரெண்டாவது லைனுக்கு போகிறார். அப்படி போகும்போது குறைஞ்சது அஞ்சு மார்க்காவது டிடெக்ட் ஆகி செவன் ஃபிஃப்டீன் தான் வரணும். ஆனால் இதில் செகண்ட் மார்க் வாங்கினவங்க இந்த வாட்டி எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்தொம்போதெல்லாம் வாங்கியிருக்காங்க நிறைய பேர். இது எப்படி வந்தது அப்படின்றத ஒரு சில பேர் கேள்வி கேட்டது பிறகு தேசிய தேர்வு முகமை அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆன்சர் ரிப்ளை கொடுக்குறாங்க. என்ன பதில்னா, சில பேருக்கு கருணை மதிப்பெண்கள் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்ட்டு. யார் வந்து கருணை மதிப்பெண்ணுங்கிறது ஒரு ப்ரோஆக்டிவ்ல அவங்களா வந்து எப்படி வந்து த கொடுக்க முடியுங்கிறது, எந்த அடிப்படையில் கருணை மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டது, யாருக்கு கொடுத்தாங்க, எதுக்காக கொடுத்தாங்க, அப்படி கொடுத்தாங்கன்னா அது கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லணும் இல்லையா, ப பப்ளிஷ் பண்ணணும், இந்தந்த காரணத்துக்காக இவங்க சில பேருக்கு இந்த காரணம் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு. எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு ரிசல்ட்ல சில மாணவர்கள் அதை பற்றி கேள்வி எழுப்பி சில பேர் வந்து கோர்ட் வரைக்கும் போனதுக்கு அப்புறம் அதுக்கு வந்து பதில் வந்து தேர்வை தேர்வு முகமையை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து கருணை அடி அடிப்படையில் சில மார்க்குகள் கொடுத்தோம் அப்படின்னு. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு அமைப்பாக தான் தெரியுது அதை பார்க்கும்போது. இதனால் மாணவர்கள், பாதிக்கப்பட்ட மாணவர்கள் நிறைய பேர் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கேரளாவில் ஒரு மாணவர்கள் ஃபர்ஸ்ட் போனார், அதுக்கப்புறம் நார்த் இந்தியாவில் சில பேர் இதுக்கு வந்து ஆந்திரா, நார்த் இந்தியாவில் சில இடங்கள் இவங்கெல்லாம் வந்து இதை பற்றி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இதில் ஒரு வருத்தத்துக்குரிய அம்சம் என்னன்னா, இவ்வளோ பெரிய முறைகேடு நடந்திருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட தே நீதிமன்றமோ மற்ற இவங்களோ இதை பற்றி ஒரு தானாக முன் வந்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சு இதுக்கு வேண்டிய விசாரணை நடத்தாமல் இண்டிபெண்ட் மாணவர்கள் வந்து அவங்க காசை செலவு பண்ணி போய் கோர்ட்டில் கேஸ் போட்டு அவங்க லாயரை வச்சு வாதாட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ரொம்ப பரிதாபகரமானது. அவங்க வந்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு அவங்க வந்து படிக்கிறதுக்கு பார்ப்பானா, இந்த கேஸில் போய் நிற்பாங்களா? ஆல் இண்டியா லெவலில் ஒரு கேஸ் எடுத்து நடத்தணும், எந்த அளவுக்கு அந்த மாணவர் செலவு பண்ணணும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் தான் நம்மளுடைய ஜனநாயக நாட்டில் வந்து சரி செய்யப்பட வேண்டிய அம்சங்கள். ஒருத்தர் தனியாக வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம் வந்து அஃபெக்ட் ஆயிருக்குன்னு தெரிஞ்சால் அது டைரக்டாகவே நீதிமன்றம் வந்து அதுக்கு வேண்டிய விசாரணையை துவக்க வேண்டும். யாராவது ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு தொடர்ந்தால்தான் நான் வந்து விசாரிப்போம் என்று சொல்வது அது சரியாகப்படவில்லை. ஏன்னா எந்த அளவுக்கு ஒரு ஒரு மாணவரும் இதனால் வந்து செலவு அந்த அளவுக்கு பண்ண முடியுமாங்கிறது முக்கியமான விஷயம். ஆக இந்த அந்த வழக்கு ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர்த்து வந்து தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இதே நீட்டில் ரெண்டு விதமான கேள்வித்தாள்கள் வந்து அங்கே கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பதினெட்டு பக்கம் இருக்கிற மாதிரி ஒன்று, இருபத்தாறு பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு கடினமான ஒரு கேள்விகள் கொண்டதும், இன்னொன்று வந்து வெகு எளிவாக இருந்தது. ஸோ ஒரே எக்ஸாமில் வந்து ரெண்டு விதமான கேள்விகள், ரெண்டு தரமான கேள்விகள் இருந்தால் இது எந்த அடிப்படையில் அந்த மார்க்கை வந்து அவங்க வந்து ஈக்குவலைஸ் பண்ணுவாங்க? ஒருத்தருக்கு வந்து கஷ்டமான இதை கொடுத்துட்டு இன்னொருத்தருக்கு வந்து சாதா ஈஸியான ஒரு கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு ரெண்டு பேரையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்கறது வந்து சரியா? அது வந்து தூத்துக்குடியில் நடந்திருக்கு. இதே மாதிரி மற்ற இடத்துல நடந்திருக்கலாம். மாணவர்களாக வந்து தூத்துக்குடி கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்குறாங்க, மறு எக்ஸாம் வேணும்னு. ஸோ நார்த் இந்தியாவில் பல மாநிலங்கள் வந்து நீட்டு வந்து இந்த இந்த நீட்டு தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தவிர்த்து இவங்க வந்து சில சில இடத்துல முறைகேடு நடந்திருக்குன்றது தேர்வு முகமை ஒப்புக்கொண்டு சில பேருக்கு வந்து ரீடெஸ்ட் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது. இந்த நீட்டையே மொத்தமாக கேன்சல் பண்ணிட்டு ஃபுல்லாக ஃப்ரெஷ் டெஸ்ட் வச்சாதான் இது வந்து சரியான ஜஸ்டிஃபை கிடைக்கும். அதோட நீட்டு தேர்வையே ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு தமிழக அரசு கேட்டுக்கொண்டு இருக்கிறது. அது வேறமான நீட்டு தேர்வே வேண்டாம் என்றது தமிழக அரசுடைய நிலைப்பாடு. அதுவும் நடந்தால் இன்னும் நல்லதுதான். ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடந்தது.
என்ன நடப்பதுன்றது பார்ப்போம். ஆனால் இப்பொழுது வந்து இந்த தேர்வு வேண்டாம் என்று தான் நார்த் இந்தியாவில் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி நடந்த தேர்வு சரியில்லை அப்படிங்கிறது. ஸோ இதில் நீட்டில் வந்து எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும். இல்லை நீட்டு தேர்வே வந்து முழுமையாக ரத்து செய்தாலும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சந்தோஷமான செய்தியாக தான் இருக்கும். இது ஒன்று. அடுத்தபடியாக இன்னொரு ஒரு நல்ல விஷயம் வந்து பார்க்கணுன்னா, இந்த ஒரு டூ வீக்ஸ் பேக் வந்து நம்ம ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து ஒரு தனியார் ஏவுதளம், இது வரைக்கும் வந்து நம்ம இஸ்ரோ தான் வந்து ராக்கெட்லாம் லான்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி முதல் முறையாக ஒரு தனியார் அவங்க செஞ்ச ராக்கெட் வந்து அதுக்குன்னு ஒரு தனி ஏவுதளம் வந்து லான்ச்சிங் பேட் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. அதில் முதல் தடவையாக ஒரு ராக்கெட் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஐஐடி ஐஐடி சென்னையிலேருந்து வந்த ரெண்டு ஸ்டார்ட் அப் ரெண்டு பொறியாளர்கள் அவர்களுடைய ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் மூலம் அக்னி குல் அப்படின்னு சொல்கிற ஒரு நிறுவனம் அவங்க வந்து உருவாக்கின அக்னிபாத் அப்படிங்கிற ஒரு ராக்கெட் வந்து ஏவியிருக்காங்க. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அந்த கிரையோஜெனிக் அந்த எரிபொருள் அந்த இன்ஜின் பேர் வந்து கிரையோஜெனிக்னு சொல்லுவோம் ராக்கெட்டில். அது வந்து ஃபாரின் டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் வந்து இந்த யூஸ் பண்ணது வந்து முதல் முறையாக செமி கிரையோஜெனிக் அப்படின்ற ஒரு புது கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. அது நம்மளுடைய மாணவர்கள் புதுசாக உருவாக்கிய அந்த இது வந்து வரவேற்கத்தக்கது. அதுவும் அதில் எரிபொருள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடைக்கக்கூடிய மண்ணெண்ணெய், அதுக்கப்புறம் விமானத்தில் பயன்படுத்தக்கூடிய பெட்ரோல், இது போன்ற விஷயங்களை வந்து எரிபொருளையும் பயன்படுத்தி ஒரு செமி கிரையோஜெனிக் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து அவங்க வந்து அந்த உருவாக்கி அதை வெற்றிகரமாக ஒரு ரெண்டு மூணு லான்ச் கொஞ்சம் டிஃபிகல் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் இந்த வாட்டி வெற்றிகரமாக அதை லான்ச் செய்திருக்காங்க. அது ஒரு சந்தோஷமான செய்தி. அது வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு செகண்டுக்கு வந்து மேலே வந்து பறந்துருக்குது அந்த ராக்கெட்டு. அது பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஏன்னா யூஸ்வலாக one eighty second two minutes வரைக்கும் ராக்கெட் போகிறது பெரிய பெரிய விஷயம் அது கிரையோஜெனிக் இதில். இதில் வந்து அறுபத்தஞ்சு செகண்ட் வரைக்கும் அது போகிறதுக்கு அவங்க வந்து அதில் சக்ஸஸ் ஆகிருக்கு. இதில் ஏன்னா கிட்டத்தட்ட நூறு பில்லியன் டாலருக்கு மேலே இருக்கிற ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி இது. வேர்ல்டு உலக அளவில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு துறை இது. எல்லா இடத்துலையும் இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா நாசாக்கு ஈக்குவலாக வந்து ஸ்பேஸ் எக்ஸ்ன்னு அவங்க வந்து ப்ரைவேட்டு அவங்க லான்ச்சிங் பண்ணுறாங்க. வேர்ல்டில் இருக்கிற யாரெல்லாம் சேட்டலைட் அனுப்பணுமோ அவங்கக்கிட்ட வந்து காசு கொடுத்து அவங்க கொண்டு போய் லான்ச் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ நல்ல பணம் அதில், நல்ல அந்த கம்பெனிக்கும் சரி அந்த நாட்டுக்கும் சரி. அதுபோல் நம்மளுடைய நாட்டிலேருந்து இந்த மாதிரி ஒரு, அதுவும் நம்ம நாட்டில் இந்த இவங்க செஞ்ச என்ஜின் எல்லாம் பார்க்கும்போது காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாகுது. அப்போ ஒரு சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணுறதுக்கு வேண்டிய காசு காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருப்பதனால பல நாடுகளிலிருந்து நம்மளுடைய நாட்டுக்கு ஆஃபர் ஆர்டர் வரும் இந்த சேட்டலைட்டை லான்ச் பண்ணுறதுக்கு. ஏற்கனவே இஸ்ராவே இஸ்ரோவே வந்து குறைந்த அளவு காஸ்ட்டில் தான் பண்ணுறாங்க. இப்போ இவங்க கண்டுபிடிச்ச புது கண்டுபிடியில இதோட காஸ்ட் இன்னும் வந்து குறையுது. அப்போ உலக அளவில் எல்லா நாட்டில இருந்தும் நம்ம நாட்டுக்கு வந்து சேட்டலைட் லான்ச் பண்ணுறதுக்கு ஆர்டர்கள் வந்து இந்தியாவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஃப்யூச்சர் நம்ம இதில். அதுவும் ஸ்டார்ட் அப் ரெண்டு இளம் பொறியாளர்கள் ஆரம்பித்த அந்த அக்னிகுல் அப்படிங்கிற அந்த கம்பெனி சிறப்பாக வளர்ந்து இந்தியாவுக்கு பெ மேன்மேலும் பெருமையை சேர்க்கும் என்று நம்புவோம். இத்துடன் இந்த மனம் மனக்கண்ணாடி நிகழ்ச்சியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜ்வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.